வெண்டைக்காய் பொரியல் செய்வது எப்படி? வெண்டைக்காய் பொரியல் முதலில் ஆயில் ஊற்றவும். ஆயில் காஞ்சதும் உளுந்தம்பருப்பு கடுகு போடவும். உளுந்தம்பருப்பு கடுகு நல்லா ஃப்ரை ஆகணும். ஆனியன், வெண்டைக்காய், க்ரீன் சில்லி, கறி லீவ்ஸ். சாட்டே பண்ணணும். கடுகு வெடித்தவுடன், கடுகு வெடித்ததும் onion, green chilli, curry leaves. இன்னும் கடுகு வெடிக்கலை. கடுகு வெடித்ததும் வெங்காயம், பச்சை மிளகா, கறி லீவ்ஸ் போட்டு நல்லா வதக்கணும்.
இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பித்தது, வெடிக்குது. வெங்காயம் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கணும். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வருது. இப்போது தேங்காய் போட்டுக்கலாம். திருவின தேங்காய் போட்டுக்கலாம் தேவைக்களவு. தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். தேங்காய் பச்சை வாடை போகிற வரைக்கும். வெண்டைக்காய் பொரியல் முடிந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி விட்டது. இப்போ வெண்டைக்காவை போட்டுக்கொள்ளவும். வெண்டைக்காவை நல்லா வதக்கி கொள்ளவும். அந்த ஆயிலே வதங்கணும், தண்ணிலாம் ஊற்றக்கூடாது வெண்டைக்காய்க்கு. அந்த ஆயிலே நல்லா வதங்கி வரணும்.